வெளியில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு, கிளைமேட்லாம் நல்லா இருக்குது. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, காளான் வந்து எந்த ஸ்டேஜில் பறிச்சா நமக்கு வந்து லைஃப் வரும். காளான்றது ரொம்ப பூத்துட்ட பிறகு பறிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு லைஃப் வராது. இந்த இப்படி இருக்கு பார்த்தீங்களா, அதாவது இது பூத்துருச்சு, பட் வந்து ஃபுல்லாக பூக்கணும்னா இது அப்படியே மடிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஸ்டேஜில் பறிச்சாதான் நமக்கு வந்து வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், இதை பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாக பூத்துச்சுன்னா அப்படியே பூத்து மடிஞ்சிரும். அப்படியே பின்னாடி வர இடத்துல இந்த காளான்லாம் அப்படியே மடிய ஆரம்பிச்சு இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்களா? அது வந்து அப்படியே பூத்து மடங்க ஆரம்பிச்சு, மடங்கிச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அந்தளவுக்கு ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது. ஒரு ரெண்டு நாளுன்றது ஒரு நாள் தான் வச்சுருக்க முடியும். இதுன்னா ஒரு ரெண்டு நாள் வச்சுருக்கலாம், வெளிலேயே கூட வச்சுருக்க முடியும். அதனால் பறிக்கிறதுனா இந்த மாதிரி ஸ்டேஜில் பறிங்க. இது விட்டால் இன்னும் நாளைக்கு சாயந்தரம் பறிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பூத்து மடங்க ஆரம்பிச்சிடும். இப்படி பறித்து நம்ம சேல் பண்ண பார்த்து கஸ்டமர் பார்க்குறதுக்கு லுக் வைஸும் நல்லா இருக்கும். இது பார்த்தீங்களா, இது அதோட கொஞ்சம் வந்து அதோட இன்னும் கொஞ்சம் பூத்துருச்சு. அதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியும். அதோட கொஞ்சம் பெருசாக இருக்குது சரிங்களா. இன்னும் பூக்குதுன்னா அப்படியே பூத்து பின்னாடி சைடு மடிஞ்சு. அதனால அது முன்னாடியே பறிச்சுட்டா உங்களுக்கு அந்த மாதிரி பூத்து மடிகிறத கொஞ்சம் காய். இது இப்போ தான் ஆரம்பிக்குது அந்த மாதிரி மடிகிறது. மடியுதுங்களா, இந்த மாதிரி பின்னாடி சைடு மடிய ஆரம்பிச்சு. அப்படி மடிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து லைஃப்பும் வராது, பார்க்குறதே ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இதில் காட்டுங்க, பழைய பேக்கில் இருக்குது, இந்த இருக்குங்க. இந்த மாதிரி வந்து இது வந்து ஃபுல்லாக பூத்தது. அதுக்கு இதுக்கும் உங்களுக்கு தொட்டு பார்த்தாலே தெரியும். இது ஒரு மாதிரி அது மாதிரி சாஃப்டாக இருக்கும், இது அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் நம்ம பேக்கிங்கும் சரி சேல்ஸும் சரி அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது அந்த அளவுக்கு தாங்காத லைஃப் வராது, ஒரு நாள் தான் வரும் இது வச்சு. அதனால் நம்ம வெளில கூட ரெண்டு நாளைக்கு வச்சுருக்கலாம். பறிக்கிறது ஒரு நாள், அடுத்து ஒரு நாள் வச்சுருக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து பறிச்சுட்டு சேலுக்கு நம்ம எங்கேயும் வெளியில் அனுப்பணும்னா கூட இந்த ஸ்டேஜில் பறிச்சுடலாம். நம்ம கொஞ்சம் அது யூஸாக இருக்கும், அதிகம் ரிட்டர்ன்ஸ் வராது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.